தென் தமிழக கடல் பகுதிகளில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் புதுக்கோட்டை, தூத்துக்குடி, ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. நாகை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் காலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. தென் தமிழக கடல் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் தூத்துக்குடி, ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேபோல் புதுக்கோட்டை மாவட்ட மீனவர்களுக்கும் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜெகதாப்பட்டினம், கோட்டைப்பட்டினம் உள்ளிட்ட மீன்பிடி துறைமுகங்களில் ஆயிரக்கணக்கான படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. வந்தவாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனிடையே தேனி கும்பக்கரை அருவியில் தண்ணீர் வரத்து சீராகியுள்ளதால் நாற்பத்து மூன்று நாட்களுக்கு பிறகு நீராடுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சுற்றுலா பயணிகளும் ஐயப்ப பக்தர்களும் அருவியில் உற்சாகமாக நீராடி வருகின்றனர்.
நாங்க வருஷம் வருஷம் வந்து சபரிமலைக்கு போகும்போது கும்பகரா ஃபால்ஸ் குளிச்சுட்டு தான் போவோம். இதுதான் நாங்க வந்திருந்தப்போ சாத்தி இருந்தது. எங்களுக்கு ஒரு ஏமாற்றமா இருந்தது. ஐயப்பன் தரிசனம் பண்ணிட்டு திருப்பி வரும்போது சரி பார்த்துட்டு போலாம்னு சொல்லிட்டு வந்தோம். திறந்து இருந்தது. முதல் முதல்ல எங்களுடைய குரூப் தான் கும்பகரா ஃபால்ஸ் குளிக்கிறோம். தண்ணி நிறைய தண்ணி வந்துச்சு. நம்ம நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கோம்.
கொடைக்கானலில் வழக்கத்தை விட இன்று பனிமூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. இதனால் கடும் சிரமம் ஏற்பட்டதால் ஊர்தி ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடியே பயணித்தனர். பனி சூழ்ந்து காணப்பட்டதால் படகு பயணம் மேற்கொள்ள முடியாமல் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர்.